ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது செப்டம்பர் மாத பலன்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைக்கின்றது. உங்களுடைய ராசிநாதன் எட்டிலே இருக்கின்றார். அவர் ராசிநாதன் மட்டுமல்ல, ஆறுக்கும் உடையவராகி இருக்கின்றார். அவர் ஆறுக்குடையவர் மட்டும் என்பால் எட்டில் மறைவது நன்மையே. ஆனால் ராசிநாதனாகி அவர் எட்டில் மறைவது நன்மை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் சுயசாரம் வாங்கி நவாம்சத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் இருந்தாலும் ராசிக்கு அவர் எட்டிலே மறைவது சற்று பல குறைவுதான். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நிதானித்து தான் செயல்படும். வெற்றி காலதாமதமாக தான் வரும், உடனடியாக வராது. ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் ஒரு காரியத்தை இறங்கினால் முடித்தோம் வெளியே வந்தோம் என்று இல்லாமல் இழு இழு என்று இழுத்து கொண்டே இருக்கும். அதுதான் ராசிநாதன் எட்டிலே மறைந்திருக்கக்கூடிய பலன்கள். இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உண்டாகும். எது எப்படியாக இருந்தாலும் கடைசியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு பதினொன்னிலும் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னிலே வந்து உங்களுடைய குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதனால் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு பெரிய வெற்றி கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. குருவினுடைய பார்வை ராசிக்கு பூர்ணமாக கிடைக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பேர் புகழுக்கு குறைவு இருக்காது. ஆனால் காரியம் காலதாமதாக நடக்குமே தவிர மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக இருக்காது என்பதே இந்த மாதத்திற்கு ஒன்றாம் வீட்டு பலன்களான விருச்சிக ராசிக்கு ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயும் கொடுக்கக்கூடிய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஏழிலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ரெண்டாம் வீட்டை செவ்வாயினுடைய பார்வை பூரணமாக கிடைக்க கிடைக்கின்ற காரணத்தினால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனவரவு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், நண்பர்களுடைய வரவு, உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் அறிவாலும் மற்றவர்கள் முடிக்க முடியாத பலவிதமான கஷ்டமான காரியங்கள் உங்கள் மிக எளிமையாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு மாத பிற்பகுதியில் உருவாகும். அதனால் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உருவாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள் நாணயஸ்தர்கள் என்ற பேரும் வாங்கலாம். கடன்கள் இருந்தால் அந்த கடன் அடைபடுவதற்கும் மாத பிற்பகுதியில் தன வருவாய் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளன. உங்களுடைய சொல்லுக்கும் ஒரு செல்வாக்கு கட்டாயம் உண்டாகும். காரணம், ராசியை குரு பார்ப்பதும் ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் வீட்டை பார்ப்பதுமே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே மூன்று கூடியவர் நாலிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் ராசிநாதனுடைய பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கின்ற காரணத்தினால் மூன்றாம் வீடு வலியமடை வலிமை அடைகின்றது. இயற்கையிலே தைரியசாலியான நீங்கள் மிகவும் செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் கூடுதலான தைரியம் இந்த மாதம் முழுமையாக இருக்கும். எடுத்த காரியங்கள் முயற்சி செய்வீர்கள். பயணங்களும் உண்டாகும். அது பயனுள்ளதாகவும் அமையும். பல விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அது சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இளைய சகோதர சகோதரியுடைய ஆதரவும் நண்பருடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும்.
பல விதமான நன்மைகளும் உங்களுடைய தைரியத்தால் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சில தங்கு தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூட சனி பகவான் ஆகின்றார். நாளிலே அவர் ஆட்சி பெற்று வக்ரமாகவும் இருக்கிறார். அர்த்தாஷ்ட சனி. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சூரியனுடைய பார்வையும் கிடைக்கின்ற காரணத்தினால் பதினாறாம் தேதி வரை நீங்கள் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்களுடைய தாய்மார்களுக்கு உடல்நலை பாதிக்கலாம். சூரியனுடைய பார்வையினால் அவர்கள் நல்ல சாதகமான தசாபுத்தி இருந்தால் பிரச்சனை இல்லை. சாதகமின்றி இருந்தால் அவருக்கு உடல்நலை பாதிப்பு, வைத்திய செலவுகள் வரலாம். பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். அதன் பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுமான அளவுக்கு சிரத்தையோடு படிக்க வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல் ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் புதன் மாறிய பிறகு இளம் வயதில் உள்ள படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாக இருப்பார்கள். இருபத்தி மூன்றாம் தேதி வரை அவர்களுக்கு தங்கும் தடையும் மந்தமாக இருக்கக்கூடிய கவனச்சிதறல் ஏற்படும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பதினாறாம் தேதிக்கு பிறகு நாலாம் மீட்டருக்கு பன்னெண்டாம் மீட்டரை குரு பகவான் பார்ப்பதனால் இடமாற்றங்கள் ஏற்படும். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் உண்டாகும். அதற்காக கடன்களும் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஏழிலே இருக்கின்றார். ஐந்திலே ராகு கேது சம்பந்தத்தோடு ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரனுடைய பார்வையும் அங்கே ஆரம்பத்திலே கிடைக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். ஒரு ஒரு சிலருக்கு சொந்த ஜாதகத்தில் சாதகமற்ற பலன்கள் நடந்தால் ஐந்தாம் வீட்டிற்கு பிள்ளைகள் சுக்கிரனுடைய பார்வையாலும் ராகு கேதாலும் தேவையற்ற வீண் பழிகள், வம்புகள், வழக்குகள், சர்ச்சைகள் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகத்தினால் பிள்ளைகளுக்கு அவரவர் வயதிற்கேற்ற சுப விரயங்கள், படிப்பு, கல்வி, குழந்தை பாக்கியம், திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடுகள் செல்வது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பரங்கள் வாங்குவது, சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள், வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, வட்டி தொல்லை, கடன், வைத்திய செலவு என்ற பிரச்சனைகள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. ஆறு கூடியவர் எட்டிலே மறைந்ததால் ஆறாம் வீட்டு கெடுபலங்களும் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிட்டது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன். அவர் பதினொன்றிலே நீசமடைந்து குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். நீசமடைவது என்பதால் ஏதோ ஒரு வகையில் கணவன் வகையிலோ மனைவிகளோ உடல்நல பாதிப்போ அல்லது சுகக்குறைவோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். சாதகமான தசாபுத்தி நடந்தால் அதற்கு பதிலாக சுப விரயங்கள் வரலாம். காரணம், ராசிநாதனுடைய பார்வையும் சேர்ந்து கிடைப்பதினால் சாதகம் இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் சுகங்கள் பாதிக்கலாம். சாதகமான தசாபுத்தி நடந்தால் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் கணவன் வகையிலோ அல்லது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, பதவி உயர்வு பெறுவது, புதிய தொழிலை ஆரம்பிப்பது என்று அத்தனையும் சுப விரயங்களாகவும் சுப செலவாக ஆகும் என்பது தெளிவு. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீச்சமடைந்திருக்கின்ற பதினொன்னிலே சுக் நீச்சமடைந்திருக்கின்ற சுக்கிரன் பன்னெண்டிலே ஆட்சி பெறுவார். அப்போது பன்னெண்டிலே மறைந்தாலும் ராசிக்கு பன்னெண்டிலே மறைந்தாலும் ராசிநாதனுக்கு அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அன்பும் அரவணைப்பும் இருக்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண வெற்றியும் அடையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு என்பது தெளிவாக இருக்கின்றது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்து பதினொன்றிலுமே இருக்கின்றார். எட்டிலே இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாயால் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே வேளையில் வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் ஜாக்கிரதையும் இரவு பயணங்களையும் தவிர்க்கும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். விருச்சிக ராசிக்கு ஒன்பது கூடியவர் கடகம். அதனுடைய அதிபதி சந்திரன். அவர் நாள் கிரகம். அவர் மாத ஆரம்பத்திலே சூரியனை நோக்கி இருக்கின்றார். பிறகு அவர் படிப்படியாக வளர்ப்பிறையை நோக்கி செல்வார். பத்து நான்குக்கு பத்து நாட்களுக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டு பலன் அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டிற்கும் சாதகமாக கிரகங்கள் இல்லை என்ற காரணத்தினால் தந்தையிலும் தந்தையிடத்திலும் தந்தை ஊரிடத்திலும் நீங்கள் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் வீண் விரோதங்கள் வரும். தந்தைக்கு உடல்நலமும் பாதிக்கலாம். குறிப்பாக பதினாறாம் தேதி வரை சூரிய பயிற்சி வரை அதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக மாறும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு வருவதற்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களும் மாத பிற்பகுதியில் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. குறிப்பாக இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் மாத பிற்பகுதியில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆரம்பத்தில் உங்கள் தந்தையிடத்திலும் தந்தை உறவிடத்திலும் மிகவும் பணிவாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் சிக்கல்களும் உறவுகள் பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சூரிய பகவான். அவர் பத்திலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். உடன் பதினொன்று பன்னெண்டு கூடிய புதனும் இருக்கின்றார். ஆரம்பத்திலே இருபத்தி மூன்றாம் தேதி வரை சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தொழில்கள் அற்புதமாக நடக்கும். ஆனால் சனியினுடைய பார்வையால் தேவையற்ற விமர்சனங்கள், சங்கடங்கள், தேவையில்லாமல் குழப்பங்களும் வரும். அதுவும் குறிப்பாக அரசாங்கத்தின் மூலம் அரசு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கின்றவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தேவையற்ற சர்ச்சைகளும் சங்கடங்களும் வரலாம். மிகவும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். பதினாறாம் தேதிக்கு பிறகு பத்து கூடியவர் பன்னெண்டிலே வந்தாலும் ராசிநாதனுடைய செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால் மிக பெரிய அளவிலே வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். அது தனியார் தனியார் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, தொழிலதிபர்களுக்கும் சரி, மிக அற்புதமான ப அற்புதமான வளர்ச்சியை நோக்கி செல்லும். பலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரலாம். பலருக்கு இடமாற்றங்களும் வெளியூர்கள் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஆக பதினாறாம் தேதி வரை நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்திலும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பதினொன்றிலே அவர் ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் உச்சமடைகின்றார். ராசிநாதனுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதால் மாத பிற்பகுதியில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். வெற்றிகள் பல வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கைகொள்ளும். தனப்பிராப்தியோ அல்லது நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மூத்த சகோதரர்கள் வகையில் போடி பெரிய அளவிலே அன்பும் ஆதரவும் உண்டாகும். அவர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதற்கு நீங்களும் ஒரு காரணமாக அமைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே ப பதினெட்டாம் தேதி வரை நீசமாக இருக்கின்றார். நீசமாக இருந்தாலும் அவர் குரு பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருப்பதினால் இருப்பதனாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு மாதம் முழுவதும் ஆகக்கூடிய செலவுகள் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ பிள்ளைகள் வகையிலையோ எதிர்கால நலனுக்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருக்காது. கட்டாயம் பயணங்கள் ஏற்படலாம். ஒன்று ஆன்மீக பயணங்களாக அமையலாம் அல்லது இன்ப சுற்றுலாகவும் அமைவதற்கு பலருக்கு சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். செப்டம்பர் மாத பலன் விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் எட்டிலே மறைந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தினாலும் பதினாறாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை தரம் மெது மெதுவாக உயர்ந்து வளத்தையும் வளம் வளமையும் பணத்தையும் நோக்கி நிச்சயமாக செல்லும் என்பதே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமையும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ராசிநாதன் எட்டிலே இருப்பதால் எதிலும் நிதானித்து செயல்பட வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். விருச்சிக ராசி நண்பர்கள் ஆறுபடை வீடுகளான முருகர் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அல்லது அருகாமையில் உள்ள முருகர் கோயிலுக்கோ சென்று வருவது அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும், திங்கட்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ சிவ வழிபாடும், சிவபெருமானுக்கு காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றி வீட்டிலோ அல்லது கோயிலிலோ வழிபாடு பண்ணுவதும், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதும் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.